ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் ப்ரமோ 2 உடைய கண்டென்ட் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல் யார் எடுத்தா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ போச்சுல்ல. அதாவது செங்கோல்னே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா குச்சின்னு சொல்கிற மாதிரியும், அதுக்கடுத்து வந்து ட்ரிகர் ஆகி பயங்கரமாக வந்து சௌந்தர்யா வந்து கொஞ்சம் நிதானமாக பேசுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. அந்த கண்டென்ட் வந்து முடிஞ்சுச்சு லைவ்ல. ஸோ செங்கோலை வந்து பசங்களை யாரோ வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு. அதற்காக யார் கடைசியாக மாட்டினான்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மாட்டிக்கிட்டாங்க. அதுவும் இவங்க செங்கோல் எடுத்ததை போய் இவங்க ஸ்ட்ரைட்டாக போய் பார்க்கல, யாரையும் பார்க்கல, யாரும் எடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனால் இவங்க போய் தேடலாம், ஏன்னா பாய்ஸ் டீம் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க தான் வச்சிருப்பாங்க எங்கேயாவது சொல்லிட்டு தேடுறதுக்கு போகிறாங்க. அப்போ கை நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செங்கோல் வந்து பாய்ஸ் டீம் எடுத்துட்டாங்க, ஜெஃப்ரின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரியல யார் எடுத்தாங்கன்ட்டு, லைவ்ல நான் பார்க்கல. ஸோ யாராவது யார் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். அந்த செங்கோலை வந்து எப்படியாச்சும் தேடணும்னு சொல்லிட்டு முதல் இவங்க கேட்குறாங்க, என்ன நீங்கள் பண்ணுறீங்க, எதுக்கு எடுத்தீங்கன்னு. நாங்கள் அதெல்லாம் எடுக்கலன்ற மாதிரி தீபக் அண்ட் ரயான் எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சரி ஓகே நம்மளே தேடி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மஞ்சரி ஒரு ஐடியா பண்ணி மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா மொதல் போகிறாங்க. போகிறப்ப கிடைக்கல, தேடி பார்க்குறாங்க, பாய்ஸ் டீமும் அங்கே இல்லை. ஸோ எல்லாம் வெளியே களிமண்ணை வந்து பிடிச்சிட்டு இருந்தனால இவங்க வந்து தேடி பார்க்குறாங்க, அலசிட்டாங்க, எங்கேயுமே இல்லை. ஸோ ரெண்டாவது தடவையும் வந்து மஞ்சரி போயிட்டு எனக்கு ஒரு இடம் டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஃப்ரி பார்த்துட்றான். சரியா, ஜெஃப்ரி ரயான் எல்லாம் பார்த்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு நீங்கள் தான் போனீங்கன்றாங்க. நான் போவே இல்லையே, நீ எதுக்கு சொல்கிற அப்படின்ற மாதிரி, என்ன கையங்களமா பிடிச்சி என்ன இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க வர்றக்குள்ளேயே அவங்க சரி ஓடிட்டாங்க, பிடிக்க முடியல கையங்களவுமா. ஸோ அதனால் அவங்க இல்லைன்றாங்க. அப்போ தர்சிகா வந்து நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு வாண்டடாக ஆஜராகிறாங்க. இல்லைன்னு சொல்லி தீபக் வந்து ஒத்துக்க மாட்டார். முதல் உண்மையை வந்து இது பண்ண சொல்லுங்கள், படைத்தளபதி தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வரணுன்னொடனே அங்கேருந்து கலாய்க்கிறானுங்க, நீ மட்டும் என்ன படைத்தளபதி மாதிரி யாரா பண்ணிட்டு இருக்க, நீ அரசன் மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு. ஆனால் ஒன்று உண்மைங்க, இங்கிட்டு சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற எஃபர்ட் கூட அந்த சைடு ரணாவை வந்து புடைய மாட்டான். எதனாலும் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறாரு. அப்படிங்கிறப்ப அவனுக்கு எங்கே ஸ்கோர் இருக்கும்? அது கரெக்டாக அந்த பெண்கள் அணிலேருந்து கேட்டாங்க, ஏங்க நீங்களா ராஜா, அவர் ராஜாவா இல்லை நீங்கள் ராஜாவாங்க, இங்கேயே வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் நீங்களே வந்துட்டு இருக்கீங்க, அவர் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி. அவர்லாம் வரமாட்டாருங்க, ஏன்டா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பணியாளை விட்டுலாம் பேச சொல்கிறாங்க. பசங்க ரொம்ப கலாய்க்கிறானுங்க. எவன் எடுத்தான்னு கொஞ்சம் டவுட்டு தான் எனக்கு, ஏன்னா நான் பார்க்கல, நான் வந்து அந்த அந்த ஒரு கிளிப் மட்டும் பார்க்கல சரிங்களா. அதுக்கடுத்து எல்லாம் பார்த்துட்டேன். அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க, மஞ்சரி போய் அப்புறம் மாட்டிட்டாங்களா, மாட்டிட்டு உள்ளே வந்துட்டாங்க. அப்போ தர்ஷிகா தான் நான் தண்டனை அனுபவிக்கிறேன்றாங்க. உடனே எங்கள் நாடு வந்து கேவலமான நாடு, திருட்டு நாடு அப்படின்ற மாதிரிலாம் பேச சொல்கிறானுங்க. நான் என் நாட்டை விட்டு கொடுக்குற மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னோடனே அப்போ நான் உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா வந்து எல்லாம் பாராட்டுறாங்க, சூப்பர் நாட்டை விட்டு கொடுக்காம இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அடுத்து இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, பாய்ஸ் வந்து சரி ஓகே இங்கேயே உட்கார வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஜெஃப்ரியை உட்கார வச்சுட்டு அவங்க வந்து வெளியே அந்த களிமண் பொம்மை இன்னும் போயிட்டு இருக்கு, அந்த டாஸ்க் களிமண் பொம்மை டாஸ்க் அது அங்கே போயிட்டு இருக்கா. உள்ளே வந்து பார்க்குறக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து இந்த சைடு வந்து பேசி நீ போய் எடுத்துகிட்டு வா, காணும்ல செங்கோலை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், போய் இருக்கான்னு பார்த்துட்டு வான்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க, போய் தேடுறேன்ட்டு போய் போனால் கரெக்டாக ஜெஃப்ரி வந்து பண்ணுறான், அந்த வழியாக அந்த மிரர் இருக்குல்ல அதை பார்த்துட்டான். சரி யாரோ உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகும்போதே மாட்டிக்கிட்டாங்க சௌந்தர்யா. அவன் அப்படியே எடுத்துகிட்டு பிடிச்சிட்டு வரான். ஸோ பிடிச்சிட்டு உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணை போகுது. எதுக்குமா நீ வந்தோடனே வளையல் கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வளையல் கீழே விழுந்துருச்சா காணாமல் போச்சு அப்படின்றாங்க. இல்லை கீழே விழுந்துருச்சு, அப்போ ஏதாவது வளையல் இருக்கான்னு பாரு, அப்படி இல்லைன்னா இவ்வளோ வேறு மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு தண்டனைகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மொதல் வந்து சௌந்தர்யா வந்து கேட்டவொடனே என்ன சொல்கிறீங்க, ஓகேனா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்குறப்ப மறந்துட்டாங்க. என்ன சௌந்தர்யா மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி கலாய்ச்சது. ஜெஃப்ரியோட ஒன்லைன்லாம் செமையாக இருக்குது. இந்த பவித்ரா கீழே குனிஞ்சு தேடும் போது என்ன கீழே ஏதாவது குனிஞ்சு தேடி தரவா அப்படின்றது. அப்புறம் வந்து மூதாட்டிக்கு என்ன வந்து இது தேவைப்படுது, அது எப்போ பார்த்தாலும் அந்த தலையிடுதுன்ற மாதிரி அங்கே ஒரு ஒன்லைனு. அப்புறம் வந்து இங்கே சௌந்தர்யா கிட்ட ஒரு ஒன்லைனு. ஸோ இந்த மாதிரிலாம் நல்லா பண்ணுறான் ஜெஃப்ரி. அவனுடைய டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த எல்லாரோடைய பெர்ஃபார்மன்ஸோடையும் அவனோட வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் நல்லாவும் இருக்குது அப்படிங்கிறத. ராயன் நடுவில் டென்ஷனாக வரான். நீங்கள் பார்த்தீங்களா, நாங்கள் பார்த்தோம், மஞ்சரி தான் எடுத்தாங்கங்கிறது எங்களுக்கு கண்ணால் பார்த்தோம். நீங்கள் பார்த்தீங்களா நாங்கள் யார் எடுத்தாங்க, செங்கோல் எடுத்தாங்கன்றீங்க, நாங்கள் எடுத்தோம்னு பார்த்தீங்களா அப்படின்னு ஒரே கேள்வியில் ஆஃப் பண்ணிட்டான் மஞ்சரியை. அந்த இடம் ராயனுடைய ஸ்கோரிங் வந்து நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. ஸோ ரொம்ப போரிங்காக போகுது அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.